தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்தவாதிகள் டாப்பிக்கில் பார்க்கலாம். யூனிட் எயிட்டில் அயோத்திதாச பண்டிதர் நிச்சயமாக இவரை பற்றி ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க டிஎன்பிஎஸ்சியில். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கதை மாதிரி பார்த்துடலாம், ரொம்ப ஷார்ட்டாகவே பார்த்துடலாம், ஏன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். அயோத்திதாச பண்டிதரோட காலம் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரையும். இவருடைய இயற்பெயர் வந்து காத்தவராயன் தான். அந்த காத்தவராயன்ற பேரை ஏன் எப்படி அயோத்திதாச பண்டிதர் மாற்றிக்கிட்டார்னா, தன்னுடைய ஆசிரியர் பேரை தான் அப்படி மாற்றிக்கினார். இவருடைய ஆசிரியர் பெயர் வந்து வல்லக்காலத்தி அயோத்திதாசர். இவருக்கு நாலு லாங்குவேஜ் தெரியும்: தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி. அது இல்லாமல் இவர் ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்தவர், தீவிர தமிழ் அறிஞர், சித்த மருத்துவர், ஒரு எழுத்து எழுதாவும் செய்வார், எழுத்தாளர், பத்திரிகையாளர், சமூக அரசியல் செயல்பாட்டாளரும் சொல்கிறாங்க. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என இவரை சிறப்பாகவே அழைக்கிறாங்க. நீலகிரி தோடரின பெண்ணை திருமணம் செஞ்சு ஒரு பத்தாண்டு ரங்கூனில் வாழ்ந்தாராம். இவர் தொடங்கிய அமைப்புகள்லாம் என்னென்ன அமைப்புகள்லாம் தொடங்கியிருக்காருன்னா, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் திராவிடர் கழகம். இவரும் அயோத்திதாசரும் ஜான் திரவியம் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த அமைப்பை தொடங்கினாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் திராவிட மகாஜன சபை எனும் அமைப்பை தோற்றுவித்து முதல் மாநாடு நீலகிரியில் நடத்தப்பட்டது. அது அதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் அத்வைதானந்த சபா, இது எதுக்காக தொடங்கினாங்கன்னா ஒடுக்கப்பட்டோர் கோவில் நுழைவுக்கு ஆதரவு அளிப்பதற்காக தோற்றுவிக்கப்பட்டது. இவருடைய முக்கிய பங்களிப்பு அதில் இருக்குது. அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் சாக்கிய பௌத்த சங்கம், இது வந்து சென்னையில் தொடங்கப்பட்டது. ஏன்னா எச்எஸ் ஆல்காட்டுன்றவங்க வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், நம்ம பிரம்மஞான சபை அவங்க ஏற்படுத்திய விளைவு தான் இவர் பௌத்தமே தழுவினார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் த தமிழ் பௌத்த மறுமலர்ச்சி இயக்கத்தையும் தோற்றுவித்திருக்காரு. இவர் பத்திரிகைக்கு ஆற்றிய பங்களிப்புன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்தில் திராவிட பாண்டியன் எனும் இதழையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஒரு பைசா தமிழன் எனும் இதழை தொடங்கினார். பின்னர் அது தமிழன் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. சரி, ஓகே. இவரது படைப்புகள் பார்த்தோன்னா ஐயோ என்னென்ன நூல்கள் இயற்றியிருக்காரு? புத்தரது ஆதிவேதம், இந்திர தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்த சரித்திரப்பா, இதெல்லாம் இவர் எழுதிய நூல்கள். இவர் ப பதிப்பித்த நூல்கள் பார்த்தோன்னா போகர் எழுநூறு, அகத்தியர் இருநூறு, பாலவாகடம், சிமிட்டு ரத்தின சுருக்கம். இவருடைய கூற்றுகள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியமானது மட்டும் பார்ப்போம். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது ஒடுக்கப்பட்டவர்களை சாதியற்ற திராவிடர்கள் என பதிவு செய்யுமாறு வற்புறுத்தினார். நிலவு வளர்வது போல அறிவு வளர நூல்கள் அவசியம் அப்படின்னு சொன்னது இவர் தான். பிராமணியத்தால் ஒடுக்கப்பட்டவர்களே உண்மையான பௌத்தர்கள் அப்படின்னு சொன்னார். வானம் பொய்க்க ஒழுக்கமுள்ள ஞானிகள் இல்லாமையே காரணம் அப்படின்னு சொன்னார். தீண்டத்தகாதவர்கள் இந்துக்கள் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருடைய சிறப்புகள் பார்க்கும்போது பெரியாரே வந்து இவரை எனது பகுத்தறிவு முன்னோடிகள் ரெண்டு பேர், அதில் ஒருத்தர் அயோத்திதாசர், இன்னொருத்தர் தங்கவேல் அப்பாதுரை அப்படின்னு சொன்னார். ரெண்டாயிரத்தி ஐந்தில் சென்னை தாம்பரத்தில் தேசிய சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிலையத்திற்கு இவரது பெயர் சூட்டப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டில் இவரது படைப்புகள் எல்லாம் நாட்டுடைமையாக்குனாங்க. ரெண்டாயிரத்தி ஐந்து அக்டோபரில் அஞ்சல் தலை மத்திய அரசால் வழங்கப்பட்டது. Thank you.